இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூவெல்லாம் உன் வாசம் படத்தோட கதை சுருக்கம் தான். இந்த படம் ஆகஸ்ட் பதினேழு ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆனிச்சு. படத்தோடைய director S Ezhil and music director Vidyasagar. இந்த படத்தில் நம்மளோட ultimate star Ajith Kumar sir இருக்கார். அண்ட் ஹீரோயின் வந்துட்டு ஜோதிகா நடிச்சிருக்காங்க. இந்த படம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறவங்களுடைய ஃபேமிலியில் ஏதாவது சின்னதாக ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு அது வந்துட்டு அவங்களே எப்படி சரிப்படுத்திக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயந்தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா அஜித் சார் அண்ட் ஜோதிகா ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரோட ஃபேமிலி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அவங்களுடைய தாத்தா காலத்துலேருந்தே ரெண்டு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. ஒரே பங்களாவில் இந்த பக்கத்து ஒரு வீடு, இந்த பக்கத்து ஒரு வீடு ஒன்றா சேர்ந்து ஒரே மாதிரி கட்டியிருப்பாங்க. ஒன்றா தான் வந்துட்டு இருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் யாரையும் யாரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அந்த மாதிரி போய்கிட்டு இருக்கும். இதில் வந்துட்டு அந்த ஃபேமிலியில் பிறக்கிறவங்க தான் இந்த ஜோதிகா அண்ட் இன்னொரு ஃபேமிலியில் அஜித் ரெண்டு பேரும் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேமாக வளர்ந்துட்டு வருவாங்க. சின்ன வயசுலேருந்து ஒரே காலேஜ், ஒரே கிளாஸு, அந்த மாதிரி இருந்துட்டு வருவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டேஜ் போகும்போது என்னென்னா சே ரொம்ப நாளாக பழகிட்டு வந்த ஒரு பையன் பொண்ணுக்கு வந்து லைட்டாக அந்த லவ் வர்றது வந்து ஒரு நார்மலான விஷயம். எல்லாருக்கும் வராது. பட் இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயின்ஸ்க்கு வந்து லவ் வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனால் என்னென்னா இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இவங்களை லவ் பண்ணுற விஷயம் வந்துட்டு இவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த அதே கிளாஸில் இருக்கக்கூடிய கர்ணா அப்படின்ற ஒருத்தர் இருப்பார். அவருக்கு வந்து ஜோதிகா மேலே ஒரு அஃபெக்ஷன் இருக்கும். அதனால என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஜோதிகா வந்துட்டு அஜித்தை வந்துட்டு அந்த ஒரு லவ்வோட அந்த ஒரு பார்வை பார்ப்பாங்க இல்லையா, அந்த விஷயமும் வந்துட்டு அஜித் சாருக்கு தெரியாது. அதே மாதிரி அஜித் சார் பார்க்குறது ஜோதிகா அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இது எல்லாத்தையுமே அதே கிளாஸில் இருந்து நோட் பண்ணக்கூடிய ஆள் தான் இந்த கர்ணா அப்படின்ற கேரக்டரில் உள்ளவர். அவர் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஜோதிகா வேணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு, இன்னொன்று இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு என்ன பண்ணுவார்னா, அஜித் சார்கிட்ட போயிட்டு ஜோதிகா வந்துட்டு இதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க வச்சாங்க அப்படின்னு சொல்லி சும்மா அவங்களா ஒரு கதையை விட்டுட்டே இருப்பார். நாங்கள் இப்படி ஃபோன் பேசினோம் வச்சோம் அப்படின்னு சொல்ல சொல்ல டெய்லி போய் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க இருக்க அஜித் சாருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஜோதிகா வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா. ஆனாலும் பரவாயில்ல, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணும்போது நம்ம எதுக்கு இடையில போகணும் அந்த மாதிரி தான் அவர் வந்து நினச்சிட்டு இருப்பார். இது இப்படியே போயிட்டே இருக்கும் பார்த்துக்கோங்க வருஷ கணக்கில். என்ன ஆயிடுனா, கொஞ்ச நாள் கழிச்சு ஏதோ ஒரு பிஸ்னஸ் விஷயமா அஜித் சார் வந்து வெளில போயிருப்பார். ஆனால் அந்த நேரம் பார்த்துட்டு இவங்க ஃபேமிலியில் வந்துட்டு ஜோதிகா அண்ட் அஜித் சார் ரெண்டு பேருக்கும் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அவங்க ஜோதிகாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லையா. ஸோ இந்த பேச்சு எடுத்தோன்னா ஃபேமிலியில் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ். ரெண்டு ஃபேமிலியும் இவ்வளோ நாளாக ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தது, இப்போ நம்ம சம்மந்தி ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருப்பாங்க அங்கே ஃபேமிலியில். ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஜித் சார் வந்து வந்துடுவார்.
இவங்க வீட்டில் இந்த நிச்சயதார்த்தம் அந்த அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும். அதை பார்த்தோன்னே என்ன நினைப்பாருன்னா, அஜித் சார் வந்துட்டு ஹாப்பி ஆக மாட்டார். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிகாவும் அந்த கருணா அப்படின்றவங்க லவ் பண்ணுறாங்க அப்படின்னு இவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு இல்லையா, அவர் சொன்ன கதையெல்லாம் வச்சு. அதனால என்ன பண்ணிடுவாங்கன்னா, அப்போ ஃபேமிலியில் வந்துட்டு ரெண்டு ஃபேமிலியும் ஒன்றாகணும் அப்படின்னு நினச்சிட்டு ஃபேமிலியில் வந்துட்டு ஜோதிகாவை வந்து கம்பல் பண்ணி தான் வந்து சம்மதிக்க வச்சுருக்காங்கன்ற மாதிரி அவரும் நினச்சிருவாரு. நினச்சிட்டு என்ன பண்ணிடுவாருன்னா, இதை வந்து போய் சொல்லிடுவார் ஜோதிகா கிட்ட, இந்த மாதிரி நீ வந்து அவனை லவ் பண்ணுறதானே, எதுக்கு மற்றவங்க சொல்கிறாங்கன்னு வந்து நீ வந்து கேட்குற அப்படின்ற மாதிரி அவர் கேட்டோன்னே என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை பயங்கர பிரச்சனையாக வெடிச்சிடும், பெரிய பிரச்சனையாயிடும். ரெண்டு ஃபேமிலியும் பிரியிற நிலைமைக்கு ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அஜித் சாருக்கு வந்துட்டு ஜோதிகா இல்லாமல் இருக்க முடியாதுன்ற விஷயம் வந்து தெரிய வரும். அதுக்கப்புறமா ரெண்டு ஃபேமிலியும் லாஸ்ட்டில் ஒன்றாகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க இந்த படத்தில்.